கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 32வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ரூபன் புத்திரருக்கும் காத் புத்திரருக்கும் எவைகள் மிகவும் திரளாயிருந்தது? ஆடு மாடுகள். ஆடு மாடுகள் யாருக்கு மிகவும் திரளாயிருந்தது? ரூபன் புத்திரருக்கும் காத் புத்திரருக்கும். ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம் எது? யாசேர் தேசம், கீலேயாத் தேசம். யாசேர் தேசமும் கீலேயாத் தேசமும் எவைகளுக்கு தகுந்த இடம்? ஆடு மாடுகளுக்கு. எந்த பட்டணங்களை சேர்ந்த நாடானது ஆடு மாடுகளுக்கு தகுந்த இடம்? Ataroth, Dibon, Jazer, Nimrah, Heshbon, Elealeh, Sebam, Nebo, Beon. கர்த்தர் இஸ்ரவேல் சபைக்கு முன்பாக முறியடித்த பட்டணங்கள் எவை? Ataroth, Dibon, Jazer, Nimrah, Heshbon, Elealeh, Sebam, Nebo, Beon என்னும் பட்டணங்கள். உமது அடியாருக்கு ஆடு மாடுகள் உண்டு. இதில் உமது அடியார் யார்? ரூபன் புத்திரர், காத் புத்திரர். இந்த நாட்டை ரூபன் புத்திரர், காத் புத்திரர் தங்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். காணியாட்சியாக. உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு போகையில் நீங்கள் இங்கே இருப்பீர்களோ? யார் யாரை நோக்கி கேட்டது?
மோசே காத் புத்திரரையும் ரூபன் புத்திரரையும் நோக்கி, கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார்ப்பதற்கு மோசே இஸ்ரவேலின் பிதாக்களை எங்கிருந்து அனுப்பினார்? காதேஸ் பர்னேயாவில் இருந்து. இஸ்ரவேல் புத்திரர்கள் எது மட்டும் போய் கானான் தேசத்தை பார்த்து வந்தார்கள்? எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு போகாதபடிக்கு அவர்கள் இருதயத்தை திடனற்று போக பண்ணினவர்கள் யார்? தேசத்தை பார்ப்பதற்கு மோசே அனுப்பின இஸ்ரவேலின் பிதாக்கள். உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றினது யார்? காலேப். காலேப் யாருடைய குமாரன்? கேனேசியனான எப்புன்னேயின் குமாரன். கர்த்தர் கோபம் மூண்டவராகி யாரெல்லாம் கானானுக்குள் பிரவேசிப்பார்கள் என்று கூறினார்? காலேப், யோசுவா. எகிப்திலிருந்து வந்தவர்களில் யாரெல்லாம் கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை? 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவரும். எகிப்திலிருந்து வந்தவர்களில் 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவரும் எதனால் கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண்பதில்லை? கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றாதபடியால். கானான் தேசத்தை கர்த்தர் யாருக்கு ஆணையிட்டு கொடுத்திருந்தார்? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு. இஸ்ரவேலின் மேல் மூண்டது எது?
கர்த்தருடைய கோபம். கர்த்தருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்த சந்ததியெல்லாம் நிர்மூலமாக மட்டும் எத்தனை வருஷம் வனாந்தரத்தில் அலைய பண்ணினார்? 40 வருஷம். இஸ்ரவேலர் தங்கள் பிதாக்களின் ஸ்தானத்திலே எப்படி எழும்பியிருக்கிறார்கள்? பாவமுள்ள பெருங்கூட்டமாய். இஸ்ரவேலர் தங்கள் பிதாக்களின் ஸ்தானத்திலே எதற்கு பாவமுள்ள பெருங்கூட்டமாய் எழும்பியிருக்கிறார்கள்? கர்த்தருடைய கோபத்தின் உக்கிரத்தை இன்னும் அதிகரிக்க பண்ணும்படி. இஸ்ரவேலர் கர்த்தரை விட்டு பின்வாங்கினால் கர்த்தர் இன்னும் அவர்களை எங்கு இருக்க பண்ணுவார்? வனாந்தரத்தில். ஆடு மாடுகளுக்காக கட்டப்படுவது எது? தொழுவங்கள். பிள்ளைகளுக்காக கட்டப்படுவது எது? பட்டணங்கள். பிள்ளைகள் தேசத்து குடிகளின் நிமித்தம் எங்கு குடியிருக்க வேண்டும்? அரணான பட்டணங்களில். இஸ்ரவேல் புத்திரர் யாவரும் தங்கள் தங்கள் சுதந்திரத்தை சுதந்தரித்துக் கொள்ளும் வரைக்கும் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் எங்கு திரும்புவதில்லை? தங்கள் வீடுகளுக்கு. பிள்ளைகளுக்காக பட்டணங்களையும் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் கட்டி எதின்படியே செய்ய வேண்டும்? தங்கள் வாய்மொழியின்படியே. எங்கள் ஆண்டவன் கட்டளையிட்டபடியே உமது ஊழியக்காரராகிய நாங்கள் செய்வோம். யார் யாரை நோக்கி கூறியது?
காத் புத்திரரும் ரூபன் புத்திரரும் மோசேயை நோக்கி கூறியது. காத் ரூபன் புத்திரருடைய பிள்ளைகள், மனைவிகள், ஆடு மாடு முதலான எல்லா மிருக ஜீவன்களும் எந்த பட்டணங்களில் இருப்பார்கள்? கீலேயாத்தின் பட்டணங்களில். காத் ரூபன் புத்திரர் ஒவ்வொருவரும் யுத்த சன்னத்தராய் யாருடைய சமூகத்தில் யுத்தத்திற்கு போவோம் என்றார்கள்? கர்த்தருடைய சமூகத்தில். கானான் தேசம் இஸ்ரவேலர்களுக்கு வசப்பட்ட பின்பு காத் ரூபன் புத்திரர்களுக்கு எந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுக்க வேண்டும்? கீலேயாத் தேசத்தை. உம்முடைய ஊழியக்காரராகிய நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு சொன்னபடியே செய்வோம். யார் யாருக்கு பிரதி உத்தரமாக கூறியது? காத் ரூபன் புத்திரர்கள் மோசேக்கு பிரதியுத்தரமாக. மோசே காத் புத்திரருக்கும் ரூபன் புத்திரருக்கும் யோசேப்பின் குமாரனாகிய மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கும் எந்த ராஜாக்களின் ராஜ்யத்தை கொடுத்தான்? எமோரியருடைய ராஜாவாகிய சீகோனின் ராஜ்யம், பாசானுடைய ராஜாவாகிய ஓகின் ராஜ்யம். காத் சந்ததியார் எத்தனை அரணான பட்டணங்களை கட்டினார்கள்? 8. காத் சந்ததியார் கட்டின அரணான பட்டணங்களின் பெயர்கள் என்ன? Dibon, Ataroth Aroer, Atroth, Shobal, Jazer, Jogbehah, Beth Nimrah, Beth Haran. அரணான பட்டணங்களை கட்டினவர்கள் யார்? காத் சந்ததியார். ஆட்டு தொழுவங்களை கட்டினவர்கள் யார்? காத் சந்ததியார். ரூபன் சந்ததியார் எத்தனை பட்டணங்களை கட்டினார்கள்?
6 பட்டணங்களை. ரூபன் சந்ததியார் கட்டின பட்டணங்களின் பெயர்கள் என்ன? Heshbon, Elealeh, Kiriathaim, Nebo, Baal Meon, Sibmah. Reuben சந்ததியார் பெயர்கள் மாற்றி கட்டி வேறே பெயர்களை கொடுத்த பட்டணங்கள் எவை? நேபோ, பாகால் மெயோன், சீப்மா. தாங்கள் கட்டின பட்டணங்களுக்கு வேறே பெயர்களை கொடுத்தவர்கள் யார்? ரூபன் சந்ததியார். மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் புத்திரர் எந்த தேசத்தை கட்டிக்கொண்டார்கள்? கீலேயாத் தேசம். கீலேயாத் தேசத்தை கட்டிக்கொண்டவர்கள் யார்? மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் புத்திரர். மாகீரின் புத்திரர் கீலேயாத்தில் இருந்த யாரை துரத்திவிட்டார்கள்? எமோரியரை. கீலேயாத்தை மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு கொடுத்தவன் யார்? மோசே. மோசே கீலேயாத்தை யாருக்கு கொடுத்தான்? மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு. மனாசேயின் குமாரனாகிய யாவீர் எமோரியர்களுடைய எவைகளை கட்டிக்கொண்டான்? கிராமங்களை. எமோரியர்களுடைய கிராமங்களை கட்டிக்கொண்டவன் யார்? மனாசேயின் குமாரனாகிய யாவீர். மனாசேயின் குமாரனாகிய யாவீர் கட்டின கிராமங்களின் பெயர் என்ன? யாவீர். நோபாக் போய் எவைகளை கட்டினான்?
கேனாத்தையும் அதன் கிராமங்களையும். கேனாத்தையும் அதன் கிராமங்களையும் கட்டினவன் யார்? நோபாக். நோபாக் தான் கட்டின கிராமங்களுக்கு என்ன பெயரிட்டான்? நோபாக் என்று பெயரிட்டான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு வேதத்தையும் எடுத்து வாசித்து உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.